Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to 50% offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Salem மாநகராட்சி கூட்டத்தின் போது டெண்டர் விடுவதில் முறைகேடுகள் நடப்பதாக அதிமுகவைச் சேர்ந்த மாநகராட்சி எதிர்க்கட்சித் தலைவர் யாதவமூர்த்தி குற்றம் சாட்டினார். அவருக்கு ஆதரவாக அங்கிருந்த திமுக கவுன்சிலர்களும் மாநகராட்சி தலைமை பொறியாளரை கடிந்து கொண்டனர்.
சொல்ல வேண்டிய பொறுப்பு இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் இருக்கு. நேர்மையா செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மேயருக்கும் என்னை போன்ற மாமன்ற உறுப்பினர்களும் இங்க ஒரு தர்மசங்கடமான சூழ்நிலை நீங்க உருவாக்கிட்டு இருக்கீங்க. குனிஞ்சு பதில் சொல்றீங்க sir. SC sir, C sir, நீங்க தெளிவா பேசுங்க சார்.
என்னைக்கு மாமன்ற உறுப்பினர் கேட்டு ஒரு அஜெண்டா வச்சுக்கிறாங்களோ அன்னைக்கு தான் உருப்படி ஆகும். அதிகாரிகளே கவுன்சிலரா இருக்காங்க, அப்புறம் எப்படி?
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to 50% offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.